கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் சொற்பொழிவாளருமான தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 42வது பாடலும் விளக்கமும். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 42. விதியை யாரே விலக்குவார்? வாழ்வது வந்தபோது மனந்தனில் மகிழ வேண்டா. வாழ்வது வந்தபோது மனந்தனில் மகிழ வேண்டா. தாழ்வது வந்ததனால் தளர்வரோ தக்கோர் மிக்க ஊழ்வினை வந்ததனால் ஒருவரால் விலக்கப்போமோ? ஏழையாய் இருந்தோர் பல்லக்கு ஏறுதல் கண்டீரோ? விதியை யாரே விலக்குவார்? வாழ்வது வந்தபோது மனந்தனில் மகிழ வேண்டா. வாழ்வது வந்தபோது மனந்தனில் மகிழ வேண்டா. தாழ்வது வந்த அதனால் தளர்வரோ தக்கோர் மிக்க ஊழ்வினை வந்த அதனால் ஒருவரால் விலக்கப்போமோ? ஏழையாய் இருந்தோர் பல்லக்கு ஏறுதல் கண்டில் ஈரோ. உயர்ந்த வாழ்வு வந்த காலத்தில் மனதில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது. உயர்ந்த வாழ்வு வந்த காலத்தில் மனதில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது. அப்படியே தாழ்ச்சி வந்தபோது அது பற்றி தளர்ச்சியும் கொள்ளலாகாது. சான்றோர் அங்கனம் தாழ்வு பற்றி தளரமாட்டார். வன்மைமிக்க ஊழ்வினை வந்ததனால் அதை ஒருவரால் விலக்க முடியுமோ? ஏழையாய் இருந்தவர் செல்வத்தை அடைந்து பல்லக்கில் ஏறி செல்வதை நீங்கள் கண்டதில்லையோ? மீண்டும் பாடலை பார்ப்போம். வாழ்வது வந்தபோது மனந்தனில் மகிழ வேண்டா. தாழ்வது வந்த அதனால் தளர்வரோ தக்கோர் மிக்க ஊழ்வினை வந்த அதனால் ஒருவரால் விலக்கப்போமோ? ஏழையாய் இருந்தோர் பல்லக்கு ஏறுதல் கண்டீரோ?
இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், காலை கதம்பம் நிகழ்ச்சிக்காக விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து இன்றைய தினம் 42வது பாடலும் விளக்கமும் தந்தவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. நன்றிகளையா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.